Hi friends, welcome to Prabhas gallery. Prabhas கேலரியில் இன்றைக்கி நம்ம பொன்னியின் செல்வன் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு உன் நிலைமை இப்படி இருக்கு, நாளைக்கு எப்படி இருக்கும்னு யார் கண்டது அப்படின்னு இந்த ஜோதிடர் சொல்கிறாரு. உங்களுக்கு தெரியணும் இல்லையா நான் நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறான் வல்லவரையன் வந்தியத்தேவன். நான் என்னத்தை கண்டேன் தம்பி, எல்லாரையும் மாதிரி அற்ப ஆயுள் படைச்ச மனுஷன் தானே. ஆனால் கிரகங்களும் நட்சத்திரங்களும் வருங்கால நிகழ்ச்சிகளை சொல்லுது. அது சொல்றத நான் கொஞ்சம் கண்டறிஞ்சு உங்களுக்கு நான் சொல்றேன், அவ்ளோதான். கிரகங்களும் நட்சத்திரங்களும் என் விஷயத்துல என்ன சொல்லுது ஜோதிடரே? நாளுக்கு நாள் நீ உயர்வாய் அப்படின்னு சொல்லுது. சரியா போச்சு, இப்போ உள்ள உயரமே அதிகமா இருக்குது. உங்க வீட்டுல நுழையும் போதே நான் குனிய வேண்டியிருக்குது. இன்னும் உயர்ந்து என்ன பண்றது? இந்த மாதிரி பொதுவா சொல்லாம குறிப்பா ஏதாச்சும் சொல்லுங்க. நீ ஏதாச்சும் குறிப்பா கேட்டேன்னா நானும் குறிப்பா சொல்லுவேன். நான் தஞ்சாவூருக்கு போற காரியம் கை கூடுமான்னு சொல்லுங்க. நீ தஞ்சாவூருக்கு உன் சொந்தக்காரியமா போறதா இருந்தா அது கை கூடும். இப்போ உனக்கு ஜெயக்கிரகங்கள் எல்லாமே உச்சமாயிருக்குது. பிறருடைய காரியமா நீ போறதா இருந்தா அந்த மனுஷங்களோட ஜாதகத்தை பார்த்து சொல்லணும். ஜோதிடரே, தங்களை மாதிரி சாமர்த்தியசாலியை நான் பார்த்ததே இல்லை. முகஸ்துதி செய்யாத தம்பி அப்படின்னு சொல்றாரு அந்த ஜோதிடரு. இருக்கட்டும், கேட்க வேண்டியதை தெளிவா நான் நேரடியாவே கேட்டுறேன். தஞ்சாவூர்ல சக்கரவர்த்தியை நான் தரிசிக்க விரும்புறேன், அது சாத்தியமாகுமா? என்னை விட பெரிய ஜோதிடர்கள் ரெண்டு பேரு தஞ்சாவூர்ல இருக்கிறாங்க, அவங்கள தான் கேட்கணும். Okay, bye.